கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்று உன் பேரில் எனக்கு குறை உண்டு. ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன். ஆதியில் இருந்த அன்பை கிரியையை விட்டாய். நாம கூட ஆண்டவர் நம்மை ரட்சித்த, சந்தித்த, அற்புதம் செய்து விடுதலை கொடுத்த அந்த ஆரம்ப நாட்களில் இருந்த அன்பை விட்டுவிட்டோமா? முன்பு நிறைய நேரம் ஜெபித்திருப்போம், நிறைய பிரேயர் மீட்டிங் சென்று கர்த்தரை ஆர்வமுடன் தேடியிருப்போம். இப்போ அப்படி இருக்கோமா? பிரேயர் போக வேண்டாம், வீட்டிலேயே ஜெபம் பண்ணலாம், ஒரு மணி நேரம் ஜெபித்தா போதும், அஞ்சு நிமிஷம் ஜெபித்தா போதும், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாம் என்று ஆண்டவரிடம் கொண்ட அன்பை இழந்து விட்ட நிலையில் இருக்கின்றோமா? சிலர் சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன், காடு மேடெல்லாம் சென்று ஊழியம் செய்திருக்கேன், ஆனால் வேலைக்கு போன அப்புறம் நேரம் இல்லை ஊழியத்துக்கு, உடல்நிலையும் சரியில்லை என்று சொல்லுவாங்க. அந்த ஆதி அன்பு கிரியை இல்லாததால் உடல்நிலை ஆரோக்கியம் இல்லாமல் போகின்றது. முன்பு போல கர்த்தருக்கு ஊழியம் செய்வது, பல மணி நேரம் ஜெபிப்பது, பைபிள் படிப்பது கிடையாது. எல்லாம் குறைந்து விட்டது. கர்த்தர் சொல்லுகிறார், மனம் திரும்பு, இல்லாவிட்டால் மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேனாம். விளக்கு தண்டை எதை குறிக்கின்றது? சகரியா நான்கில் ஒலிவ மரங்களின் இரண்டு கிளைகள் என்ன என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள். தொடர்ந்து வெளிப்படுத்துதல் பதினொன்றில் நாம் படிக்கும் இரண்டு சாட்சிகள் யார் என்றால், ஆண்டவருக்கு முன்பு நிற்கும் இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளும் இவர்களே. இவர்களுக்கு மழை பெய்யாதபடி வா வானத்தை அடைக்கும் அதிகாரமும் தண்ணீரை இரத்தமாக மாற்றும் அதிகாரமும் வேண்டும் போதெல்லாம் பூமியை வாதைகளினால் வாதிக்கும் அதிகாரமும் கொடுக்கப்பட்டது என்பதை காண்கிறோம். விளக்கு தண்டு என்பதை ஆண்டவர் சமூகத்திற்கு முன்பு நிற்கும் அதிகாரம், அபிஷேகத்தின் அதிகாரம், கேட்பதெல்லாம் பெற்றுக்கொள்ளும் அதிகாரம். இந்த அதிகாரத்தை நாம் ஆண்டவரிடம் கொண்ட ஆதி அன்பு கிரியை குறையும் போது இழந்து விடுகின்றோம். ஆகையால் இதை மேற்கொண்டு ஜெயம் கொள்ளும் பொழுது, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசியின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். ஜீவ விருட்சத்தின் கனி எசேக்கியேல் நாற்பத்தி ஏழில் வெளிப்படுதல் இருபத்தி ஒன்றில் ஜீவ விருட்சத்தின் கனி பரிசுத்த ஆவியின் நதியின் ஓரமாய் இக்கரையிலும் அக்கரையிலும் உள்ளவைகள். இதன் கனிகள் புசிப்புக்கும் இலைகள் அமிழ்தத்துக்கும் ஆனவைகள். மெடிசன், குணமாக்கும், ஆரோக்கியம் அடையச் செய்யும் தன்மை கொண்டது, ஆரோக்கியத்தை குடை குறிக்கின்றது. பரிசுத்த ஆவியானவரை ஆதியில் கொண்ட அன்பு கிரியை குறைவுபடும் போது ஆரோக்கியத்தையும் அதிகாரத்தையும் இழக்கின்றோம் என்பதை உணரச் செய்யும், மனம் திரும்ப உதவிடும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. துதி கன மகிமை அனைத்தும் இயேசு ஒருவருக்கே. ஆமேன். அல்லேலூயா.